பிக் பாஸ்ல சௌந்தர்யா பண்ணது ரொம்ப தப்பு, எப்படி இப்படிலாம் பண்ணலான்னு தீபக்கோட மனைவி ஆவேசமா பேசியிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துகிட்ட போட்டியாளர்களுக்கு ஃபேன்ஸ் மீட்டிங் நடந்துச்சு. அதுல தீபக்கும் அவரோட மனைவியும் கலந்துகிட்டாங்க. அப்போ தீபக்கோட மனைவி பேசினதுதான் இப்போ சோஷியல் மீடியாவுல அதிகமாவே கமெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருக்கும்போது சௌந்தர்யா சக போட்டியாளர்கள் கூட விளையாண்டுட்டு இருக்கும்போது பிங்க் அப்படிங்கிற நிறத்தை தொடுறதுக்காக அங்க உட்கார்ந்துட்டு இருந்த தீபக் போட்டிருந்த சட்டையை ஓடி போய் தொட்டிருப்பாங்க. அது ரொம்ப தப்புன்னு சொல்லி அந்த நேரத்துல தீபக் வந்து பேசியிருந்தாரு. ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட அனுமதி கேட்காம எப்படி அடுத்தவங்கள தொடலாம் அப்படின்னு சொல்லி தீபக் பேசினது பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதுக்கு சௌந்தர்யாவும் மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. சோ பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமும் தீபக்கோட ஒய்ஃப் சௌந்தர்யா ஒரு பெர்மிஷனே இல்லாம தீபக்கோட ஷர்ட் தொட்டது ரொம்பவே தப்புன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. இதுக்கு சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அப்படி பார்த்தா சௌந்தர்யா மேல கோவப்படுறதுக்கு முக்கிய காரணமே விஷால் தான். தீபக் முன்னாடி விஷால் சௌந்தர்யா ஆண்கள் கிட்ட பேசுறது பழகிறது அவங்கள தொடறத பத்தி தப்பா பேசிட்டு இருந்தாரே, அப்போலாம் ஏன் தீபக் அமைதியா இருந்தாருன்னு சொல்லி அவங்களோட மனைவி கேள்வி கேட்கவே இல்லையே, அப்போ ஒரு பொண்ணை பத்தி மட்டும் ஆண் தப்பா பேசலாமான்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு வராங்க.